முதலாளி இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போதும் என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணும் லட்ச ரூபாய் காணும் ஐயோ வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளை அடிச்ச பணம் ஆச்சு அதையாவது எடுத்துட்டு போனாங்க அவங்க நாசமா போக அப்படின்னா திட்டாதடா என் பொண்டாட்டி தான் எடுத்துட்டு இந்த காலத்துல புருஷன் பணத்தை

போயிட்டீங்களே நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க ஒரு நாளை நெஞ்சு விழிக்கனு சொன்னாரு நெஞ்சில கையை வச்சு பார்த்து பாட்டு தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்க எனக்கு என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே ஐயோ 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 என்ன பார்த்தா ஐயோ அதிரே கருப்பு சேலே மடிபடியா முந்தாலி நாம் அது மடு சுடுத்தி வந்தாலும் மன்னவரே இல்லாவே என்ன புத்தாயா நீ ரெண்டாம் கிட்ட பொண்டாட்டி புள்ள மலதான் உனக்கு ஆசை இருக்கும் என்ன தனியா தவிக்கி புட்டுக்கேன் பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ பணத்துல பொணத்தில் ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுத்தனே அது கூட கணக்கே போயிட்டே என்னமே தாயாச்சு கோட்டைக்கே வந்தாலும் ஐயா ஐயோ பச்சை பக்கத்துல பவனி வந்த ராசாவே பட்டு வேட்டி பட்டு சட்டையோட்டு தங்கர வியாதி வந்து அது பாரப்படாது

உங்க வாய்நாளையே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு விவாகரத்து நடக்கும் முதலாளி எப்படி நான் கொடுத்த ஐடியா ரொம்ப பிரமாதம் என்ன காரணமா என்ன முதலாளி வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா ஆமா கமலா போர் சர்க்கஸ் உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல உழைச்சிரும் நம்பிக்கை இருக்கு ஆமா

நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா அந்த பணத்தை ஏம்பணத்தோட வச்சா ஏன் பணமும் ஓம் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக ஓம் பணத்தை தனியா துணியில சுத்தி கூறையில சொறிய வச்சிருந்தேன் இப்ப துணி மட்டும் தான் இருக்கு என் பணம் கரையா அடிச்சிருச்சு ஊரை கொள்ளை அடிச்சது போதாது கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சுட்டியா இத எப்படி வாங்குறேன்னு பாரு கஞ்ச பயில என்னடா சொல்லு ஏன் அழுகிறாரு ஏதாச்சும் கெட்ட வார்த்தை திருப்தியா ஐயோ அதெல்லாம் இல்லங்க நான் ரெண்டாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சேன் இவர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன்

நான் உழைச்சு சம்பாரிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில புஷ்ணா வரும் கரையானுக்கு எதுடா கை சரி நான் கெட்ட கனவன் நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் முதலாளி பையனங்க வாய்ந்த பக்கம் வந்தேன் டேய் வாட ஆத்துல போய் குளிச்சிட்டு வருவா குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நல்லா தேய்ச்சு குடிப்பாட்டி தீவகா போட்டு விடுங்க கடவுல வாங்கிக்க பாத்து கழுத்து கழுத்த நெருக்கி வரா புள்ளைய பெரிய புள்ளை சொன்னே நீ கெட்ட பெரிய

ஓஹோ கொஞ்சம் ஏமாந்த வேலைக்காரனா இருந்தா வேலைக்கு வச்சுக்கிறவங்க கொஞ்சம் புத்திசாலி வேலைக்காரன்தான் வேலையை விட்டு போக சொல்லிருவீங்க இங்க மட்டும் இல்லங்க எல்லா பணியிலும் அப்படிதான் நடக்குது பஞ்சாயத்து முடிஞ்சதுல பணம் ஏன் அவன் சொன்னது உங்களையும் பாதிக்குதோ அது சரி